ரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், கந்தசஷ்டியின் எந்த நாளில் என்ன நெய்வேத்தியம் தானம் அளிக்க வேண்டும். கந்தசஷ்டி விரதம் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற மிக அற்புதமான விரதமாகும். கந்தசஷ்டி விரதத்தின் போது ஏழு நாட்களும் முருகப்பெருமானின் அருளை பெற என்னென்ன பிரசாதங்கள் படைக்க வேண்டும், என்னென்ன தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். கேட்டவர்களுக்கு கேட்ட வரங்களை அள்ளித்தரும் மிக அற்புதமான விரதம் கந்தசஷ்டி விரதம் ஆகும். கந்தசஷ்டி விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை கடைபிடிக்கப்பட உள்ளது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நடைபெற உள்ளது. கந்த சஷ்டியின் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானுக்கு ஒவ்வொரு நெய்வேத்தியம் படைத்து வழிபட வேண்டும். அதேபோல் கந்தசஷ்டி விரதத்தின் போது அந்தந்த நாளுக்குரிய பொருட்களை தானம் அளிப்பது முருகப்பெருமானின் அருளை முழுவதுமாக பெற்றுத்தரும். கந்தசஷ்டி விரத நைவேத்தியம்: முதல் நாள் கோதுமை கேசரி, இரண்டாம் நாள் பருப்பு பாயாசம், மூன்றாம் நாள் எலுமிச்சை சாதம், நான்காம் நாள் தேங்காய் சாதம், ஐந்தாம் நாள் தேன் தினை மாவு, ஆறாம் நாள் தயிர் சாதம் அல்லது ஆறு வகை சாதம், ஏழாம் நாள் கல்யாண விருந்து படையல். தானம் அளிக்க வேண்டியவை: கந்த கந்தசஷ்டி விரதத்தின் ஏழு நாட்களும் ஏதேனும் ஒரு ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக உணவு அளிக்க வேண்டும். அதாவது எறும்பு, காகம், நாய், பசு, மனிதன். சன்னியாசிகளுக்கு உணவு கொடுக்கலாம். சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் தானமாக கொடுக்கலாம். குல குழந்தை வரம் வேண்டுபவர்கள் பால் சங்கை பாலூட்டும் தாய்மார்களுக்கு தானமாக கொடுக்கலாம். திருமண வரம் வேண்டுபவர்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல வரன் அமைய கந்த சஷ்டியின் ஏழு நாட்களும் ஜாதகத்தை முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து பூஜை செய்து விரதமிருந்து வழிபடலாம். கந்தசஷ்டி விழாவின் போது தினமும் யாருக்காவது அன்னதானம் வழங்குவது சிறப்பு. அப்படி மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியவில்லை என்றால் மூன்று கைப்பிடி அளவிற்கு அரிசி எடுத்து அதை பொடியாக்கி தினமும் சிறிதளவு எடுத்துச் சென்று ஏதாவது எறும்பு புற்று இருக்கும் இடத்தில் உணவாக போடலாம். இதனால் பல உயிர்களுக்கு உணவளித்த பலன் கிடைக்கும். இந்த முறையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அடுத்த ஆண்டு கந்தசஷ்டிக்குள் உங்களின் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். திருமணத்திற்காக விரதம் இருப்பவர்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையும். குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் குழந்தை வரம் கிடைக்கும். வறுமை நிலை நீங்கி செல்வ வளம் பெருகும். நல்ல வேலை கிடைக்கும்.
ஏதாவது வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பவர்கள் கந்தசஷ்டி விரத நாளில் மட்டுமன்றி வேண்டுதல் நிறைவேறும் வரை தொடர்ந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.